ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் குருமா தான் செய்ய போகிறேன். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு ஒரு பீட்ரூட்டு, 2 பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி சின்ன துண்டு எடுத்து வச்சுருக்கேன். பீட்ரூட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்த பீட்ரூட்டை வந்து ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அது வேகட்டும். நம்ம வந்து இங்கே அடுப்பில் வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதை நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா பீட்ரூட் நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதில் வந்து 2 தக்காளி வந்து போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், சோம்பு, இது கூடவே பார்த்திங்கன்னா மல்லித்தூள் 2 டீஸ்பூனு, மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூன், கரம் மசாலா வந்து 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். மசாலா வந்து நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டு தக்காளியெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மல்லி இலையும் கருவேப்பிலையும் இதிலே போட்டு அப்படியே பெரட்டி விட்டுட்டு, தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காவும் சோம்பு வந்து பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் சோம்பு இதில் போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம நல்ல நைஸாக மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளிக்கிறேன். இது கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க பீட்ரூட்டை வந்து எடுத்து அதில் போட்டுக்கலாம். அது நல்லா வேகட்டும். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வெந்து வரட்டும். இப்போ வந்து நம்ம பாத்திரத்தில் தாளித்து விட்டுட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு நல்லா வேகட்டும். இப்போ வந்து நம்ம மசாலா வந்து அரைச்ச மசாலாவை இதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். இதில் நமக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மசாலா வந்து மசாலாவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம வந்து போட்டுக்கலாம், ஊற்றிக்கிடலாம். இப்போ ஊற்றிட்டு அது நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா மூடி வச்சு கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதித்து வெந்ததுக்கப்புறமா நமக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். கம்மியாக சேர்க்குறதா இருந்தாலும் கம்மியாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நம்மளுடைய தேவையை பொறுத்து நம்ம செஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இது வந்து சப்பாத்தி பூரிக்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு கூட சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து எந்த விதத்துலையும் குறவா இல்லை, செமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. கண்டிப்பாக ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு போட்டுருங்க. பாய்.